ஒரு சிறுவன் அடிக்கடி எல்லார் மேலேயும் கோபப்பட்டுக்கிட்டே இருப்பான். கடுமையான வார்த்தைகளை பிரயோகிப்பான். அவங்க அப்பா எப்படியாவது இந்த பையனை திருத்தணும் அப்படின்னு நினைச்சாரு. ஒரு நாள் அந்த பையன் கிட்ட பை நிறைய ஆணிகளை கொடுத்தாரு, ஒரு சுத்தியலையும் கொடுத்தாரு. நீ எப்போவெல்லாம் உனக்கு கோபம் வருதோ அப்ப எல்லாம் இந்த ஆணியில ஒண்ணு எடுத்து நம்ம வீட்டுக்கு ஏத்த மாதிரி இருக்கிற அந்த சுவத்துல அடிச்சிரு அப்படின்னாரு. அதே மாதிரி அந்த பையன் கோபம் வர்றப்ப எல்லாம் ஆணிகள் அடிச்சுக்கிட்டு இருந்தா அந்த சுவர் முழுக்க ஆணிகள் நிறைஞ்சுக்கிட்டு இருந்தது. அவனுடைய கோபம் கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிச்சது. இப்ப ஆணிகள் அடிக்கிற தேவையும் இல்லாம போச்சு. ஒரு கட்டத்துல ஆணியே தேவைப்படாம அவனுடைய கோபம் கட்டுக்குள்ள வந்துட்டு அவங்க அப்பாட்ட சொன்னா, இப்ப நான் கோபமே படுறதில்ல, ஆணி அடிக்கிற தேவையே இல்லை அப்படின்னு சொன்னான். அப்போ அப்பா சொன்னாரு, பரவாயில்ல, நீ ஓய்வா இருக்கிற நேரத்துல இந்த அடிச்ச ஆணிகளை எல்லாம் ஒண்ணு ஒன்னா பொறுமையா பிடுங்கிரு அப்படின்னாரு. அந்த பையனும் உட்காந்து ஒண்ணு ஒன்னா பிடுங்கினா, பிடுங்கினதுக்கு பிறகு அந்த சுவத்தை காமிச்சாரு. இப்ப பாரு, நீ அடிச்ச ஆணிகளை எல்லாம் பிடுங்கிட்ட, அந்த ஆணி அடிச்சதுனால ஏற்படுற வடுக்களை எது செய்ய முடியுமா அப்படின்னு பாருன்னு அப்படின்னு அந்த சுவத்தை காட்டுறாரு. அந்த சுவர் முழுக்க ஆணி அடிச்ச வடுக்கள் நிரம்பி இருக்கு. இதே போலதான் நம்ம பேசக்கூடிய வார்த்தைகளும் அவங்கள்ட்ட எப்படி சமாதானம் ஆயிட்டா கூட நம்ம கோபத்தில் அள்ளி வீசிய வார்த்தைகள் அவங்க மனதுல ஆறாத வடுக்களை ஏற்படுத்தி இருக்கும். அதனால எந்த காலத்திலையும் கோபப்படுவதை விட்டுவிடு அப்படின்னு சொல்லி சொன்னாரு அந்த பையன்ட்ட. இதுதான் வள்ளுவர் கூட சொல்லியிருப்பார் இப்படி, தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்ட வடு அப்படின்னு சொல்லிட்டு. தீயினால் சுட்ட புண்ணு கூட ஆறி போடுங்க, நம்ம வார்த்தைகளால் ஏற்பட்ட காயம் ஒருபோதும் ஆறாது அப்படின்னு சொல்லியிருப்பாரு. வார்த்தைகளை கவனமாக கையாள்வோம், வாழ்க்கை நமக்கு வசமாகும். நன்றி.